ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் வண்ண கோலமிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பில் மஸ்தூர் பணியாளர்கள் வண்ண கோலமிட்டு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பது குறித்து இன்று 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் வாக்காளர்களுக்கு, பயணிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி இளநிலை உதவியாளர் சங்கர சுப்பிரமணியன் தலைமையில் பேரூராட்சி பணியாளர்கள், மஸ்தூர் பணியாளர்கள், பொதுமக்கள், பயணிகள் வாக்கு யாருக்காயினும் வாக்களிப்போம் என்று வாக்காளர் உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி வரித்தண்டலர் சந்திரசேகர், பேரூராட்சி பணியாளர்கள் அருள்ராஜ், முருகன், யமராஜன், ஆனஸ்ட்ராஜ், ரவிராமர், மேஸ்திரி முருகன், மஸ்தூர் பணியாளர்கள் R Vanaja, M Vanaja, Palaniselvi, Chandra, Pechiammal, Gayathri, M M Gayathri, Kala Lakshmi, Mahadevi, Selvi, Sumathi, Chinnathangam, K Selvi, Chellathai, Maris Bala, Saraswathi, Sheela உட்பட பலர் கலந்து கொண்டனர்.